வணக்கம். VilvaThulasi எங்கள் குழு சார்பில் மற்றொரு முறை உங்களுக்கு என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. அதாவது இந்த சேனலோட நோக்கம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தாங்க. வெளிச்சத்துக்கு வராத பல கிராமத்து கோயில்கள், ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட வைணவ திருக்கோயில்கள், தேவார பாடல் பெற்ற தலங்கள் மற்றும் தேவார வைப்பு தலங்களை ஒவ்வொரு வாரமும் உங்கள் கண் முன்னால் உங்கள் வீட்டிலேயே கொண்டு வந்து நிறுத்துறோங்க. அந்த வகையில் இன்று நாம் காணவிருக்கும் ஒரு அழகிய திருத்தலம் தான்
அருள்மிகு மீனாட்சி அம்பிகா சமேத சொக்கநாதர் திருக்கோயில், கோடாலிகருப்பூர். கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கும் பழமையான இந்த திருக்கோயில் மிக அழகாக பராமரிக்கப்படுகிறதுங்க. தமிழக அரசின் ஒரு கால பூஜை திட்டத்தில் சேர்க்கப்பட்டு மிகச் சிறப்பாகவே பராமரிக்கப்படுகிறது. சிவாகம முறையிலே இந்த கோயிலில் பூஜைகள் நடைபெறுகிறது.
ஓம் ராஜாதிராஜ பிரசகே மகாமங்கலம் சர்வமங்களம் வைத்தமய மகாராஜாய ஈசானம் சர்வபூதாமகாவதாம்
இத்திருக்கோயிலின் மூலவர் லிங்க வடிவிலான அருள்மிகு சொக்கநாத சுவாமி, இறைவி அருள்மிகு மீனாட்சி அம்பிகை.
விக்ரமத்யமృతే ராம சுந்தரேஸ்வராய நம உக்ராய நம கற்பூர மகாதீபம் சமர்ப்பயாமி. ஓம் ஜெய சர்வமங்களமங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகரண்யே திரம்பகௌரி நாராயணமாசுதே அஷ்டாபதினாபதி வாசாமசத்ய நம மீனாட்சி அம்பிகா நம மகாதீப நமர்ப்பயாமி.
சோழர் கால கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது இந்த அழகிய திருக்கோயில். சோழர்கள் காலத்தில் இந்த ஊரானது நீலமேகபுரம் என வழங்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது இதே ஊரில்தான் கோடாரி போன்ற பல ஆயுதங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. அதனால்தான் இந்த ஊரானது கருப்பூர் என்று இருந்த இந்த ஊர் கோடாலிகருப்பூர் என மாறியதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த கோயிலில் இருந்து கும்பகோணத்திற்கு அருகே இருக்கும் பழையாறை மற்றும் டி படூர் ஆகிய இடங்களுக்கு ஆயுதங்கள் கொண்டு செல்வதற்கெனவே இந்த கோயிலின் அடியிலே சுரங்கப்பாதை ஒன்று ராஜேந்திர சோழன் காலத்தில் இருந்ததாக கூட கூறப்படுகிறது.
காலத்தில் இந்த லிங்கமானது கருப்பு லிங்கேஸ்வரர் என்று வழங்கப்பட்டிருக்கிறார். மதுரையைச் சேர்ந்த ஒரு சிறு பிரிவினர் ஆயுதங்களை உற்பத்தியாக்கும் தொழிலில் வல்லவர்களாக விளங்கியிருக்கின்றனர். எனவே அவர்களை சோழ மன்னர்கள் தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து இந்த ஊரிலே கோடரி போன்ற ஒரு ஆயுதங்களை தயாரிப்பதற்கென வைத்திருக்கின்றனர். தன் ஊர் மக்களான அந்த மதுரை மக்கள் மதுரை சொக்கநாதர் மற்றும் மீனாட்சியை பிரிந்து வர மனமில்லாமல் இங்குள்ள இந்த இறைவன் இறைவியை தரிசித்திருக்கின்றனர். ஒவ்வொரு நாளும் பூஜைகளும் செய்திருக்கின்றனர். தங் இவர்களது பூஜையில் மெச்சிய இறைவனும் இறைவியும் இவர்கள் அனைவரது கனவிலும் ஒரே நாளில் மதுரையைச் சேர்ந்த சொக்கநாதர் மீனாட்சியாகவே காட்சி கொடுத்திருக்கின்றனர். அன்று முதல் இது மதுரை சொக்கநாதர் மீனாட்சி போன்றே அமையப்பெற்று சொக்கநாதர் என்றும் மீனாட்சி தேவி என்றும் வழங்கப்பட்டிருக்கிறது. கோடரி போன்ற ஆயுதங்கள் தயாரிக்கும் பணியில் மட்டுமல்லாது கோடாலிகருப்பூர், அதாவது அன்று நீலமேகபுரம் வழங் என்று வழங்கப்பட்ட இந்த ஊரிலே பட்டு நெசவு தொழிலாளிகள் அதிகம் காணப்பட்டிருக்கின்றனர். கோடாலி கருப்பூரில் நெய்யப்படும் பட்டு சேலைகள் மிகவும் பிரசித்தி பெற்று அந்த காலத்திலே வழங்கியிருக்கிறது. ராஜராஜ சோழன் மற்றும் ராஜேந்திர சோழன் காலத்தில் அவர்களது பட்டத்து அரசிகள் மற்றும் அந்தப்புற பெண்கள் அனைவரும் இந்த கோடாலி கருப்பூரில் நெய்யப்பட்ட பட்டு ஆடைகளையே உடுத்தி வந்தனர் என்பது மற்றொரு சிறப்பு. பண்டைய புலவரான ஒட்டக்கூத்தர் தக்கையா பரணியில் இந்த ஊரை பற்றி கூறியிருக்கிறார். பிரம்மாண்டமான ஒரு அழகிய திருச்சுற்றை கொண்டிருக்கும் இந்த கோயிலானது மிகச் சிறப்பாகவும் அழகாகவும் பராமரிக்கப்படுகிறது. அதாவது ஒரு கோயில் எப்படி பராமரிக்கப்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக கூட இந்த கோயிலை நாம் கூறலாம். ஏனைய சிவத்தலங்களைப் போலவே இத்தலத்திலும் கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, வள்ளி தேவசேனாவுடன் கூடிய முருகன், விநாயகர், லிங்கோத்பவர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர் மற்றும் சண்டிகேஸ்வரி, கஜலட்சுமி, காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி ஆகிய தெய்வங்கள் நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றனர். மற்றொரு சிறப்பு என்னவெனில், இந்த கோயிலில் ஐயப்பனுக்கு என்று ஒரு தனி சன்னதி பதினெட்டு படிகளுடன் கூடி அமைந்திருப்பதுதான் ஆகும். ஐயப்ப பக்தர்கள் இந்த கோயிலிலே தங்கள் ஒவ்வொரு வருடமும் ஐயப்ப பூஜை செய்து இந்த கோயிலிலிருந்து தான் கிளம்புகின்றனர் என்பது மற்றொரு சிறப்பு. அது மட்டும் இல்லாது தனது தங்கையான மீனாட்சி தேவியை சிவபெருமானுக்கு கன்னிகானம் செய்து கொடுத்ததால் தன் தங்கையை காண வந்த பெருமாளானவர் இங்கு ஓரிரவு தங்கியதாகவும், அவ்வாறு தங்கியதற்கு சான்றாக இந்த கோயிலின் மிகச் சமீபமாகவே ராமநாராயண பெருமாள் கோயில் அமைந்திருப்பது இந்த ஊருக்கு மற்றொரு பெருமையை சேர்க்கிறது.
இத்திருக்கோயிலில் ஒவ்வொரு மாதமும் வரும் பிரதோஷ தினங்கள் மற்றும் கார்த்திகை மாதம் வரும் கார்த்திகை தீபம் மற்றும் சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம் ஆகியவை ஓரளவு சிறப்பாகவே கொண்டாடப்பட்டு வருகிறது.
மிக அழகிய திருத்தலம். பக்தர்களின் கூட்டத்தில் ஒரு சிறு பகுதியாவது இந்த கோயிலுக்கு வந்து தங்களது காணிக்கையை செலுத்தி இந்த கோயிலை வளம் பெறச் செய்ய வேண்டும் என்பதுதாங்க எங்களுடைய ஒரு விருப்பம். அது தங்களுடைய விருப்பமாக இருக்க வேண்டும் என்பதுதாங்க எங்களுக்கு ஒரு விருப்பமாக இருக்கிறது. கண்டிப்பாக இந்த காணொலியை பார்த்த பிறகாவது இதே போன்ற கிராமத்து கோயில்கள், அதாவது வெளிச்சத்துக்கு வராத கோயில்களுக்கு நீங்கள் அனைவரும் வருவீர்கள், ஆதரவு தருவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு அதிகமாகவே ஆயிட்டுங்க. அதனால தாங்க சொல்கிறேன், இந்த மாதிரி கோயில்களுக்கு நீங்கள் வர வேண்டும். வாருங்கள், வேண்டுங்கள், வரம் பெறுங்கள். மற்றும் ஒரு அழகிய திருத்தலத்தில் உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.